இப்படி நடக்க வேண்டும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை எதிர்பாராமல் நடந்தும் இதுபோல பல சம்பவங்கள் அவ்வப்போது நடந்து இருக்கின்றன ஒருவருக்கு ஒருவர் முறியடித்து சென்ற சூழலில் நெரிசலே புத்திக்குள் பலர் நடந்தார்கள் என்பதை நாம் அறிவித்தோம் அதே போல வட மாநிலங்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தின் நெரிசல் ஏற்பட்டு ஏராளமானவர்கள் உயிரிழந்ததையும் நாம் அறிவோம் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் கும்பகோணம் மகாமக நிகழ்வை ஒட்டி அந்த குளத்திலே குறிப்பதற்காக விரும்பி அங்கே சென்றபோது அந்த குறுகிய செவிலியில் அந்த தரப்பில் விட கூடுதலான மக்கள் திறந்த நிலையில் நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்ததை நாம் அறிவோம் ஆக நெரிசலில் ஏற்பட்ட ஒரு கொடுப்பு தான் அன்றைக்கு கரூரிலும் நிகழ்ந்தது நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று நாம் யாரும் சொல்லவில்லை யாருக்கும் அப்படி ஒரு உள்நோக்கம் இருக்க முடியாது இருக்க வாய்ப்பு இல்லை அதை செயற்கையாகவும் உருவாக்க முடியாது ஒரு வன்முறையை தூண்ட முடியும் ஆனால் நெரிசலை நாம் திட்டமிட்டு உருவாக்க முடியாது ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் பொதுமக்கள் ஒரு பிரபலமான திரைப்பட கதாநாயகரை முதன் முதலாக நேரிலே பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கிறது என்கிற போது இவ்வளவு காலம் திரையிலே பார்த்த ஒருவரை இப்போ நேரிலே பார்த்த போகிறோம் என்கிற ஆபதோடு பல்லாயிரக்கணக்கிலே திரண்ட சூழலில் இந்த நெரிசல் ஏற்பட்டது என்பதுதான் யதார்த்தமான அரசு நெரிசலால் ஏற்பட்ட சாவு என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு நேர்மையான அணுகுமுறையாக இருக்க முடியும் அதற்கு உள்நோக்கம் கற்பிப்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல திட்டமிட்டு செயற்கையாக ஒரு நெரிசலை ஏற்படுத்த இயலாம் விடுதலை சிறுத்தைகள் நடத்திய பல பேரணிகளில் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கிறார்கள் அவர்கள் பங்கேற்கக்கூடிய அணிவகுப்பாக இருந்தாலும் மாநாடாக இருந்தாலும் அவர்கேற்ப கொள்ளளவு உள்ள இடத்தை தான் இத்தனை ஆயிரம் மாற்காணிகளை போட முடியும் இத்தனை ஆயிரம் பேர் நிற்பதற்கு வசதி இருக்கிறது ஒரு லட்சம் பேர் இந்த இடத்திலே கொள்ளும் அல்லது கொள்ளாது பத்தாது என்பதையெல்லாம் கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் இடத்தை இடங்களை நாம் தேர்வு செய்திருக்கிறோம் தேசம் காப்போம் என்கிற ஒரு பேரணியை நாம் நடத்திய போது திருச்சி மாநகரத்துக்குள்ளே கேட்டிருந்தால் தர காவல்துறை அப்போது தயாராகத்தான் இருந்தது ஆனால் நானே நேரடியாக கமிஷனர் ஆணையர் அவர்களை சந்தித்து எங்கள் பேரணியிலே ஏராளமானவர்கள் இளைஞர்கள் தான் பங்கேற்பார்கள் லட்சக்கணக்கில் வருவார்கள் எனவே நகரத்திற்குள்ளே எங்களுக்கு வேண்டாம் என்று கிராம்பட்டி ரோடு அது ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கிற பரந்த சாலை அந்த இடத்தை பாருங்கள் என்று நானே விரும்பி கேட்டேன் இன்றைக்கும் நீங்கள் யூடியூபிலே போய் பார்த்தார்கிறீங்க அவ்வளவு பெரும் திறன் காட்டாத்து வெள்ளம் வருவது போல் இளைஞர் பட்டாளம் ஆவேசமாக அவர்கள் அணிதிரண்டு வந்த நிகழ்ச்சி இன்றைக்கும் யூடியூப்களிலே ஓரளவுக்கு வழக்கு பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவ்வளவு கும்பலையும் நான் ஒரு சின்ன நாற்பதடி சாலையிலே கொண்டு போய் நிறுத்தி ஒரு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் நான் தாமதப்படுத்தி போனால் என்ன ஆகும் இதோ வருகிறார் வருகிறார் என்று சொல்லிக்கொண்டே காத்திருக்க வைத்தால் என்ன ஆகும் பத்தாயிரம் பேர் நிற்கக்கூடிய இடத்திலே பதினைம் பேர் நின்றாலே நெரிசல் தான் நெரிசலால் சாவுதான் ஏற்படும் இதுதான் அடிப்படையாக இதையெல்லாம் காவல்துறையை கணக்கு போட்டுக் கொண்டிருக்கார்கள் நமக்குத்தான் அதிலே பொறுப்பு இருக்கிறது காவல்துறையினருக்கு நான் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கிற போது எவ்வளவு பேர் பங்கேற்பார்கள் என்று அவர்கள் ஒரு கேள்வியை கேட்பார் கேட்பார் நாம் பொய் சொல்லித்தான் அனுமதி வாங்குவோம் ஐயாயிரம் பேர் வருவார்கள் பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று எழுதி கொடுத்தால் தான் அனுமதியை பெறுவார்கள் நான் ஒரு லட்சம் பேர் வருவார்கள் என்று சொன்னால் அனுமதி தர மாட்டார் தமிழ்நாட்டில் எந்த நீதியிலும் ஒரு லட்சம் பேரை ஒரே இடத்திலே வசதி வசதியுள்ள இடம் கிடையாது சாலையிலே முடியாது பொது இடத்தை தேர்வு ஏக்கர் நூறு ஏக்கர் என்ற இடத்தை தேர்வு செய்து அங்கே லட்சம் பேரை நீப்பாற்றுவதற்கு உண்டாகரிப்பதற்கு ஏற்பாடு செய்ய முடியும் ஆனால் ஒரு சாலையிலே நூறடி சாலையாக இருந்தால் கூட ஒரு கிலோமீட்டர் தூரம் அல்லது தூரம் தூரம் ஒரு நீளமுள்ள நீளமான சாலையாக கூட சில ஆயிரம் தான் நிற்க முடியும் நடந்து கொண்டே இருந்தால் எத்தனை லட்சம் பேரும் முன்னோக்கி போய்கொண்டே இருக்கலாம் எவ்வளவு முடுதலான சாலையாக இருந்தால் கூட நடந்து கொண்டே இருந்தால் எத்தனை லட்சம் பேரும் அதை கடந்து போக முடியும் ஒரே இடத்துல மணிக்கணக்கில் நெடுநேரம் காத்திருக்க வைத்தால் என்ன என்ன ஏற்படுமோ என்ன நேருமோ அதுதான் அதுதான் உண்மை நாம் இப்படி பேசுவதால் நாம் கூட்டணியில் இருக்கிற காரணத்தால் ஆதங்கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று சிலர் அவதூறுகளை எதிராக பரப்புகிறார்கள் பரப்புகிறவர்கள் என்ன சொன்னாலும் அப்படி அவர் உங்களது புயல் செய்திகளை பரப்பிக்கொண்டேதான் இருப்பார் ஆனால் பொதுவாக இருந்து சிந்திக்க மக்கள் உயிர்ப்பணி ஆணவர்களுக்காக மனம் இறங்குகிற மக்கள் அப்படி இறந்தவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தனர் என்று கருதாமல் அவர்கள் பொதுமக்கள் என்று அவர்களுக்காக வளர்ந்து கிரகம் என்று நாம் சொல்லுகிற கருத்தை புறந்தர மாட்டார்கள் இதுதான் உண்மை ஆனால் உடனடியாக ஆலங்கிற்சிக்கு எதிராக குறிப்பாக இந்த நன்னின் மைந்தர் அமைச்சர் மேடாண் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சதித்திட்டம் தீட்டுவிட்டார் என்று அவருக்கு எதிராக ஒரு கருத்து உருவாக்கப்பட்டது அரசியல் ரீதியாக பகை உண்டு விமர்சிக்க பிரச்சனை இல்லை இந்த கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதற்காக பேசவில்லை நியாயம் எதுவோ அதை பேச வேண்டும் நெரிசல் தான் காரணம் அதை நாம் ஒப்புக்கொள்வதுதான் அரசியல் நேர்மை நெரிசலால் அந்த அப்பாவி மக்கள் குழந்தைகள் பத்து பேர் உயிரிழக்க நேர்ந்தது முதல் நாளையே கிடைத்து பலரும் கேட்டபோது நான் சொன்னேன் அவர் எவ்வளவு மன உளைச்சலில் தன்னை தேடி வந்தவர்கள் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்து விட்டார்களே என்று எண்ணுகிற போது பத்து பேர் இறந்தால் கூட நாலு பேர் இறந்தால் கூட நம்மை நம்பியும் தவறு இறந்துவிட்டார்களே என்று நெஞ்சும் பதனத்தானே செய்யும் மன தானே ஏற்படும் அப்படிப்பட்ட ஒரு உணவியல் ஒரு மனநிலை இருக்கிற போது அவரிடத்திலே போய் பத்திரிகையாளர்கள் இதை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால் அவர் என்ன சொல்லுவார் அவரோடு அந்த துயரத்தை பகிர்ந்து கொள்வதுதான் நம்முடைய அவர் எந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்கிறாரோ அந்த வருத்தத்தை பகிர்ந்து கொள்வதுதான் நம்முடைய கடமை என்று பதில் சொன்னேன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன் சொந்த கட்சிக்காரர்கள் இறந்து போக வேண்டும் என்று எந்த தலைவரும் விரும்ப மாட்டார்கள் என்று சொன்னார் அதில் எவ்வளவு பெருந்தன்மை இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் எனவே தோழர்களே இறந்து போன நாற்பத்தோரு பேரும் அவருடைய குடும்பத்தாரும் தொற்றார் உறவினர்கள் அனைவரும் மீளா துழரில் இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கிறார் எத்தனை லட்சங்களை கொட்டி கொடுத்தாலும் அந்த உயிர்களை நாம் திரும்ப பெற முடியாது பணத்தால் ஈடு செய்ய முடியாது ஒருவருக்கு ஒருவர் நாம் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதை தவிர வேறொன்றும் செய்ய இயலாது நடந்தாதீர்கள் வருந்தாதீர்கள் துயரப்படாதீர்கள் தெம்பாயிருங்கள் அந்த திம்பத்தில் இருந்து மீண்டு வாருங்கள் தவறையில் இருந்து மீண்டு வாருங்கள் அதிலேயே கிடந்து உழல வேண்டாம் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவரும் கடமை தொண்ணூறு வயதிலேவர் வந்த குடும்பத்தில் இறந்தால் கூட அந்த இறப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை எல்லாம் ஆண்டு அனுபவித்து சுக துக்கங்களை எல்லாம் பார்த்து நிறைவாழ்வு வாழ்ந்த ஒருவர் தொண்ணூத்தி ஐந்து வயதிலே இறந்த போது கூட இறந்தால் கூட ஐயோ என்று பதறுகிற அந்த பதற்றத்தை நாம் பார்க்கிறோம் மரணம் அவ்வளவு வலி மரணத்தால் வருகிற என்ற நெருமை இருக்கிறதே நேற்று வரை இருந்தால் இன்றைக்கு இல்லையே என்கிற அந்த நெருமை அவ்வளவு வழியை கொடுக்கக்கூடியது எனவே பணம் காசுப்படுத்தவர்களை விட முடியாது அழ வேண்டாம் தைரியமாக இருங்கள் என்று சொல்லுவதுதான் மா மருந்துட வேண்டாம் அதிலிருந்து மீண்டு வாருங்கள் என்று ஆற்றுப்படுத்துவதுதான் மா மருந்து அந்த உணர்வோடுதான் நாம் இங்கே வந்திருக்கிறோம் பெருங்கையோடு போகக்கூடாது என்பதால் நம்முடைய கட்சியின் சார்பிலே உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன் பெருந்தயம் நடந்தேறியதும் அடுத்த நாளே நான் இங்கு வந்தேன் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சையில் இருந்தவர்களை எல்லாம் சந்தித்து பேசினேன் இந்த பிணவரையில் இரண்டு பிணங்களை அப்போதுதான் கடைசியாக முடித்து குடித்து ஒப்படைக்கிற ஒரு சூழல் இருந்தது அந்த இடத்தில் இருந்து அங்கே தலையில் அழித்துக் கொண்டு கதறி கதறி அழுதவர்களையும் சந்தித்து ஆறுதல் சொன்னோம் ஆனாலும் மனம் தாங்கவில்லை ஊர் ஊராக சென்று மக்களை சந்திக்க வேண்டும் அவர்களை ஆட்சிப்படுத்த வேண்டும் தேற்ற வேண்டும் என்று ஒரு நெருடம் இருந்து கொண்டே இருந்தது அப்படி ஒரு ஊராய் செல்ல வேண்டுமானால் பல நாட்கள் பிடிக்கும் காயப்பட்டவர்களையும் சந்திக்க வேண்டுமானால் இன்னும் சில நாட்கள் அதற்கு தேவைப்படும் இருக்கிற நெருக்கடியான காலச்சூழலில் அப்படி கிராமம் கிராமமாக செல்ல இயலாத ஒரு சூழலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை ஒரே இடத்தில் இந்த அரங்கத்தில் சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்பிய சூழல் ஆளும் கட்சியின் சார்பிலே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் பேராதரவோடு அந்த குடும்பத்தினர் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது பெரும் ஆறுதல் தருகிறது கட்சியின் சார்பிலே அவர்களுக்கு ஒருங்கிணைத்திருக்கிறோம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர் மட்டும் மேடைக்கு வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் விருந்த பணிவோடு வேண்டுகோள் கொடுக்கிறேன் இயக்க தோழர்கள் எந்த பொறுப்பிலும் இருந்தாலும் தயவு ஊர்ந்து மேடையில் ஏற வேண்டாம் மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைவரும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அடைவதற்கு அதாவது அமைதியாக நடப்பதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு நில வேண்டும் குழந்தைகள் பெண்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேரை இழந்து நிற்கிற அவங்க குடும்பங்களை சார்ந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அந்த துயரத்தில் இருந்து நீங்கள் அனைவரும் மீண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் இருக்கிறேன் இந்த குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு முதல்வர் முதல்வர் அவர்கள் தலா பத்து லட்சம் ரூபாய் இழத்ததை வழங்கியிருக்கிறார் நான் அறிக்கை வெளியிட்ட போது இந்த குடும்பத்தினருக்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தேன் அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப முதல்வர் முடிவெடுத்திருக்கிறார் இந்த நிலையில் நான் மேலும் ஒரு வேண்டுகோளை நம்முடைய மாண்டு முது மேலாண் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலையில் விடுக்கிற வேண்டுகோள் இந்த நாற்பத்தேழு குடும்பத்திலும் வாய்ப்புள்ளவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க மாண்பு முக முதல்வர் உரிய நிலவரங்கள் இருக்கிறது அவர்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் அந்த குடும்பத்திற்கு கிடைக்கிற வகையில நாற்பத்தோரு குடும்பத்திலும் தகுதி உள்ளவர்கள் வேலை வாய்ப்புக்கு செல்லுகிற உள்ளவர்கள் அதற்கான கல்வி கற்றவர்கள் கட்டாயம் இருப்பார்கள் அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும்